தேடி திரிந்து காட்டி தேடி பார்க்க தேடி திரிந்து காட்டி தேடி நாடி அடிக்கும் ஓடிய பார்த்து தேடி திரிகிறேன் அந்த தேடி திரிகிறேன் மன்னா.
யாரோட பயலை இந்த வந்து தாரடா சுடலை தன்னில் தங்கியவாறு மற்ற கூறடா உந்தன் ஊர் பேர் கொப்பள பேசாவிட்டால் பாரடா தண்டத்தானே பகைத்திட மாட்டுவேன். யாரடா பயல்,
யாரடா
யாரடா பையனே,
யாரடா பயலே, அஞ்சமலை இந்த மயானத்தில் திரிகின்ற யாரடா பயலே? யார் நீ? மயானத்தில் வந்து தன்னந்தன்மையை பித்தனை போல் புலம்புகின்றாயே, யார் நீ? யார்?
சொல்லுகிறேன் சொல்லுகிறேன் ஐயா, சொல்லுகிறேன். நான் யார் ஏன் வந்தேன் என்பதை தங்களிடத்தில் தெரிவிக்கிறேன். யாரலே என்று கேட்டு என்ன யாரலே என்று கேட்டேன். ஐயா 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 யாரென்று கேட்ட அன்புள்ள காவாலியே ஐயா ஐயா
யாரிடம் என்று கேட்டேன் காவல் காவல்காரையா.
தீரனாம் அயோத்தி மன்னன் வெகு வெகு தீரனாம் அயோத்தி மன்னன் திகழடி காண வேண்டி ஐயா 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 பாரெல்லாம் தேடி ஐயா இந்த பாரெல்லாம் தேடி இங்கு பார்க்கலாம் என்று வந்தேன் ஐயா.
ஐயோ, என்னையா?
வேறொன்றும் இல்லை ஐயா, வேறொன்றும் இல்லை ஐயா, வெறுத்து என்னை கோபிக்காதே, வேறொன்றும் இல்லை ஐயா, வெறுத்து என்னை கோபிக்காதே ஐயா ஐயா ஐயா.
தாங்கள் நினைப்பை போல் மந்திரவாதியும் அல்ல, மாயஜால காரணம் அல்ல. என் மன்னரை அயோத்தியை ஆண்டவனை ஹரிச்சந்திர சக்கரவர்த்தியை தேடி இந்த பாவி இந்த இடத்தை நாடி ஓடி வந்தேன் ஐயா. வந்தது தவறாக இருந்தால் மன்னித்து விடுங்கள், தண்டத்தால் தண்டித்து விடாதீர்கள் ஐயா. வருகிறேன்.
உனது அரசனை பார்க்க வேண்டும் என்றால் அரண்மனைக்கு சென்றிருக்க வேண்டும், அல்லது நாடு நகரங்களை சுற்றி பார்த்திருக்க வேண்டும். அதை விடுத்து மயானத்தில் வந்த மன்னனை தேடி வந்தேன் என்கிறாய்.
விதி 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 யாரை விட்டு வைத்தது ஐயா?
விதி, உனக்கெந்த அயோத்தி மன்னன் ஒன்றிங்கு வந்தான் என்று, உனக்கெந்த அயோத்தி மன்னன் ஒன்றிங்கு வந்தானே என்று கணத்துடன் உரைத்தவே யார்? இக்கடலிலே சுடலை தன்னிலே சுடலைகள் வனத்தில் அவருக்கு மாறி கண்டதேது எனக்கு அது தெரியும் என்றால் எவ்விடிக கோவிக்கே. அடே சன்னியாசி, உன்னை பார்த்தால் தலை பிள்ளைகளின் மண்டை வட்டி எடுத்து மாந்திரிகம் செய்ய மந்திர பலவத்திருக்கிறது. யாரை ஏமாற்ற பார்க்கிறாய்? சரியான விளக்கத்தை சொல்லவில்லை என்றால் உனக்கு தகுந்த தண்டனை கிடைக்கும். சரியான விளக்கத்தை சொல்.
சொல்லுகிறேன் ஐயா. நான் யார், அவர் யார், அவரை தேடி வர வேண்டிய காரணம் அவசியம் என்ன என்பதை தங்களிடத்தில் தெரிவிக்கின்றேன் ஐயா. ஐயா, மாமுனி கடலுக்காக ஐயா ஐயா
எத்தனையோ முனிவர்கள் இருக்கிறார்கள், எந்த மாமனியை கூறுகிறாய்?
மா என்றால் பெருமை. அப்படி பெருமை வாய்ந்த விஸ்வாமித்திர மாமுனி கடலுக்காக ஐயா விஸ்வாமித்திர மாமுனி கடலுக்காக என் மன்னனோ காசி வந்து காமினி மாதை விற்று கடன் தீர்க்க தரகர் கூலி ஐயா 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 தாவெனவென்று கேட்க தரகர் கூலி தாவெனவென்று கேட்க இந்த சண்டாளன் சத்தியகீர்த்தி நேமியை விட்டு என் தோற்றி மிகை சென்று கொண்டான் ஐயா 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 ஐயா.
வாய்க்கால்பட்ட கலருக்காக நாவினால் சொன்ன ஒரே ஒரு சொல்லிற்காக என் மன்னன் நான் இழந்து நகரிழந்து பெண்டு பிள்ளையை விட்டு எங்களோடு வந்த தரகரின் கூலிக்காக தன்னை விலை கூறி என்னை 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 பிரிந்த என் மன்னனை தேடி இங்கு வந்தேன் ஐயா. ஐயா, நான் என் மன்னனை பார்க்க வேண்டும் ஐயா, அதனால் இங்கு வந்து விட்டேன். உங்களுக்கு தெரிந்தால் சொல்லுங்களே ஐயா.
உனது அரசனை பார்க்க வேண்டும். உள்ளே ஒருவன் பித்தனை போல் புலம்பிக் கொண்டிருக்கின்றான்.
ஆமா
அவன் உன் அரசனாக இருந்தாலும் இருக்கலாம். சென்று பார்க்கலாம்.
ஐயா, அதோ இதோ பார்த்து வருகிறேன், இதோ பார்த்து வருகிறேன்.
பார்க்கவா? என்ன சோதனை? என்னோடு நட்பு வைத்ததற்காக எனது நண்பன் சத்தியகீர்த்திக்கு இந்த நிலைமையா? அவன் என்ன செய்தான்? யாருக்கு என்ன குறை செய்தான்? அவனுக்கு ஏன் இந்த தண்டனையை கொடுத்திருக்கிறாய் இறைவா? இருக்கார் இருக்கார். இதுவும் அந்த விஸ்வாமித்திரனின் சூழ்ச்சியாக இருந்தாலும் இருக்கலாம். தீர விசாரிக்க வேண்டும். நம்மை பற்றி குறை கூறி பேசினால் தான் ஆடாவிட்டாலும் தன் சரீரமாவது ஆடும் அல்லவா? அவ்வாறு பேசி பார்த்தால் நமது நண்பனாக இருந்தால் நம்மை கொலை செய்யக்கூட தயங்க மாட்டான். அவ்வாறு பேசி பார்க்கிறேன். அடே சன்னியாசி, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? ஒரு நண்பனை பார்த்தாயா?
ஐயா ஐயா ஐயா, மயானம் முழுவதும் சுற்றி பார்த்தேன், மன்னனை காணவில்லை ஐயா.
காணவில்லை.
ஆ, காணவில்லை.
நன்றாக பார்த்தாயா?
நன்றாக பார்த்தேன் ஐயா.
எப்படி இருப்பான்?
ஏன் ஏன் ஐயா?
எப்படி இருப்பான்? நீ நினைப்பதை போல் முன்பு இருந்த மன்னன் இப்பொழுது இங்கு இல்லை.
அப்ப தாங்கள் பொய் உரைத்து விட்டீர்களா? உள்ளே இருக்கிறார்.
நயவஞ்சகனாக வாழ்கிறான், குடிகாரனாக வாழ்கிறான்.
ஏய் ஆடா பாவி சண்டா.
என்ன அரசனை தேடி வந்திருக்கிறாய்? நான் ஐம்பத்தாறு தேசத்தையும் ஆண்டவன், ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி, தந்தாரம் என்று பிரதாரம் சிக்காதவன், மெய் என்று பொய் சொல்லாதவன், இல்லை என்று ஒருவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும் மாபெரும் வல்லன்,
ஆமா, ஆஹா, சிக்காதவர். ஆமா, நாட்டை ஒரு குடையின் கீழ் கட்டி காத்த அந்த உத்தம தலைவன், நல்லவன், வல்லவன்.
நல்லவன், வல்லவன், நீதிமான், சத்தியவந்தன்.
ஆமா,
அரசனை தேடி மயானத்திற்கு வந்தாய்.
ஆமாம் ஐயா.
மதிகட்டவனே, யார் அரசன்? பெண் பிள்ளைகளை நடுத்தருவில் நினைவூட்டு சண்டாளனை, உன்னையும் நடுத்தருவில் விட்டு வந்த நாசக்காரனை, மோசக்காரனை ஏன் தேடி வந்தாய்? எதற்காக தேடி வந்தாய்? இந்த இடத்தை விட்டு உடனடியாக சென்று.
பாவி, பாவி சண்டா, மானம் காக்க மனைவியை விட்டு தன்மானம் காக்க தன்னையே விற்ற உத்தமனா என் மன்னன். அவனை பற்றி தெரியாது புரியாது பேசிவிட்டாய். இந்த வார்த்தையை அன்று எவனாவது அயோத்தியாபுரியிலே உரைத்திருந்தால் அவன் நாவை இரு துண்டாக்கியிருப்பேன், இரு துண்டாக்கியிருப்பேன். இப்பொழுது ஒன்றும் காரியம் கெட்டுவிடவில்லை. என் மன்னனை அவதூறாக பேசிய உன்னை கொலை, கொலை. ஏய் ஏய், யாரை பேசினாய்? கொலை.
இந்த பாவியை கொலை செய்து விட்டார். இந்த பாவம் மூட்டையை எங்கு சுமப்பது? போதும். என் மன்னனை ஒரு காவலன் அவதூறாக பேச கேட்டு இனிமேல் உயிரோடு வாழ்வதா? கூடாது, கூடாது, கூடாது. அதோ எரிகின்ற தீயிலே விழுந்து என் உயிரை மாய்த்துக் கொள்கிறேன். இறைவா, இறைவா, இறைவா. ஏன் ஐயா தடுத்து?
உன்னை தடுத்து நிறுத்தும் உரிமை பெற்றவன் நான். உனது அரசனை தானே பார்க்க வேண்டும்.
ஆமா.
அரசனை பார்க்க வேண்டுமா? அது பார்,
ஐயா, இல்லை.
அங்கே பார்.
யா,
இல்லை, என்னை ஒருமுறை நன்றாக பார்.
இல்லை ஐயா.
என்னை தெரியவில்லையா? என்னை தெரியவில்லையா? என்னை தெரியவில்லையா?
இந்த இளம் யாரென்று தெரியவில்லையே ஐயா.
அப்பனே சத்தியகீர்த்தி
என் பேரை எனக்கு ஐயா.
வாழி ஹரிச்சந்திரன் நானே கண்டாய். இப்படி உயிர் வாழ நேர்க்குமோ எனது நெஞ்சோ? என்ன நான் செய்திடுவேன், என்ன நான் செய்திடுவேன் என்னருமை மந்திரியே?
என்னதான் செய்திடுவேன் எனதருமை மந்திரியே.
அல்பமாய் நீ சற்றென்னை தீர்க்கமாய் விட்டு சென்றாய். அப்புறம் ஈமம் காக்க அனுப்ப நான் வந்தேனப்பா. அப்பனே சத்தியகீர்த்தி ஹரிச்சந்திரன் நானே கண்டாய். சத்தியகீர்த்தியார், உங்களை எப்போது பார்ப்பேன் என்று ஏங்கிக் கொண்டிருந்தேன்.
என்னால் பார்க்க சகிக்க முடியவில்லையே.
அழாதே நண்பனே, அழாதே, அழாதே, அழாதே,
தங்களை பார்த்த பின்பு நான் ஏன் அழுவேன்?
அழாதே, அழாதே. அறிவால் உயர் நண்பனே என் அமைச்சர் பெருமானே, அறிவால் உயர் நண்பனே என் அமைச்சர் பெருமானே, அல்லாதே அல்லாதே. மாநிலம் மாநிலம் நமக்கு சொந்தம் இல்லை, மாமுனி கௌசிகன் தந்திட்ட தொல்லை. வாழ்வினிலே இதுவரை இல்லை,
இதுவரை காணாததென்ன?
வாழ்விலே இதுவரை காணாத எல்லை வந்ததே இப்படி தொல்லை. அலாதே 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 அலாதே.
அண்ணா, காண வேண்டும் என்று நினைத்த எனக்கு கண்கொள்ளா காட்சியாக ஆண்டவன் காட்சி.
சத்தியகீர்த்தியாரே,
நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் எனக்கு மன்னன் மன்னன் தான்.
உங்களை பார்த்ததே நான் செய்த பெரும் புண்ணியம்.
ஆஹா.
நான் ஒன்பது பிணத்தின் மேல் போடப்படுகின்ற வாய்க்கரிசி, அதை தாங்கள் புசித்தால் தோஷம் ஏற்படும். மீண்டும் அயோத்தி மாநகரம் செல்லுங்கள். எனக்கு எப்படி பணிவிடை செய்தீர்களோ அதை போல அந்த விஸ்வாமித்திரருக்கு பணிவிடை செய்து குடும்பத்தோடு சுகபோகமாக வாழுங்கள்.
இல்லை இல்லை மன்னா, இல்லை மன்னா, நான் எப்படி உங்களை விட்டு பிரிந்து உயிர் வாழ முடியும்?
சென்று வாருங்கள்.
வாரி வாரி கொடுத்த தாங்களே வாக்கியரிசியை உண்ணும் பொழுது நான் உண்ணுனால் தோஷம் என்றுதானே கருதுகின்றீர்கள். தோஷங்கள் போக்க வழிகள் இருக்கின்றது. கோவில்களிலே வாழ்கின்ற கோமாதா பசியிடும் சாணத்தையும் அரிசியையும் எடுத்து ஒன்றாக கலந்து ஓடுகின்ற கங்கையிலே அலசி எஞ்சிய மொய்க்குன்னையை சமைத்துள்ளால் தோஷமெல்லாம் நீங்கிவிடும்.
இருந்தால் கூட எடுத்து கலந்து சத்தியத்தியாரே,
மன்னா,
நல்ல யோசனை சொன்னீர்கள். இருந்தாலும் இந்த இடம் எப்பேற்பட்ட இடம் தெரியுமா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
மன்னா,
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. ஆடு வரை ஆட்டம், ஆயிரத்தில் ஆட்டம்,
ஆடும் வரை ஆயிரத்தில் ஆட்டும்,
ஆடு வரை ஆட்டம், ஆயிரத்தில் நாட்டம், கூடி வரும் கூட்டம் புள்ளி வரை வருமா. வீடு வரை
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யார். தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கண்ணி,
கட்டிலுக்கு அன்னை, தொட்டிலுக்கு பிள்ளை,
கட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கண்ணை, பட்டினிக்கு தீனி, கெட்ட பின்பு ஞானி. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
வீதி வரை மனைவி, கடைசி வரை யாரோ, யாரோ.
சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான். சென்றவனை கேட்டால் என்பான், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான், சென்று விடு என்பான்.
சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான், என்பான். வீடு வரை உறவு,
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
சுட்டு விடுமாவி பட்டு விடும் ஏணி, சுட்டு விடும் நெருப்பு, சூனியத்தில் இழைப்பு, சூனியத்தில் இழைப்பு.
வீடு வரை உறவு,
வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ,
கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ,
கடைசி வரை யாரோ. சத்தியகீர்த்தியாரே, இந்த இடம் எப்பேற்பட்ட இடம் தெரியுமா? சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா.
காணா.
சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா. சமரசம் உலாவும் இடமே.
சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா, சமரசம் உலாவும் இடமே. ஜாதியில் மேலோர் என்றும்
தாழ்ந்தவர் கீழோர் என்றும், சாதியில் மேலோர் என்றும், தாழ்ந்தவர் கீழோர் என்றும் பேதமில்லா
வேதம் பேதமில்லாதது.
எல்லோரும் ஓடிவே சேர்ந்துதான் காடு
தொல்லையின்றிய
திருடர் வீடு.
அதுதான் இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடம்.
ஆண்டி இங்கே,
அரசனும் இங்கே,
ஆண்டி இங்கே,
அரசனும் இங்கே,
அறிஞன் இங்கே,
அசடனும் இங்கே,
ஆதி போன பின்
கூடுவார் இங்கே.
ஆதி போன பின் கூடுவார் இங்கே.
ஆகையினால் இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
இதுதான் நம் வாழ்வில் காணா
சேவை செய்யும் தியாகி,
சிங்காரமோகி.
சேவை செய்யும் தியாகி, ஈசன் பொற்பாதம் தன்னை
நாவிடும் யோகி
எல்லோரும் இங்கே ஒன்றாய்
எல்லாரும் ஒன்றாய் சேர்ந்து,
உறங்குவதாலே,
எல்லாரும் ஒன்றாய் சேர்ந்து
உறங்குவதாலே
உலகிலே
இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
நம் சமரசம் உலாவும் இடமே, சமரசம் உலாவும்
இடமே. சத்தியகிருத்தியாரே, இந்த இடத்தை பற்றி தெரிந்து கொள்வது போல் இங்கே வருகிறவர்கள் எப்படி வருகிறார்கள் தெரியுமா?
ஆ எப்படி?
எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும்,
எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும். இந்த கால் மனிதருக்கு நேத்திரமோ கிடையாது, பார்வையோ கிடையாது.
ஒற்று வரும் உழவை வரும், கோவிந்தன் பேரு வரும்,
கோய்தா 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 கோய்தா.
கொட்டு வரும் குழவை வரும், கோவிந்தன் பேரு வரும்,
சட்டையில வரும், சாதி சன கூட வரும்.
சட்டையில தீ வரும், சாதி சன கூட வரும், எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும்,
எட்டு கால் இரண்டு கால் நின்ற கால் மனிதருக்கு
பார்வையோ தெரியாது, பார்வையோ கிடையாது. பஞ்சனையில் படுத்தவர்க்கு பச்சை தட்டி ஓலை வரும்,
பஞ்சனையில் பஞ்சனையில் வஞ்சனையும் தண்டனைகள் கொடுத்தவர்க்கு பட்டபோல் வரும்.
பச்சை தட்டி ஓலை வரும், கட்டை முட்டை படுக்கை அங்கே சுட்டெரிக்க காத்திருக்கும்.
கட்டமுட்ட படுக்கை இந்த சுத்தரிக்க காத்திருக்கும்.
எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால்
இரண்டு கால் நீண்டிருக்கும்.
பெட்டியில் பணம் இருந்தால், பூமி காணி நிலம் இருந்தால்,
பட்டையில பணம் இருந்தால், பூமி தனி நிலம் இருந்தால்,
பிள்ளையற்ற மனிதனுக்கு கொல்லி வைக்க ஆளு வரும்.
பிள்ளையற்ற மனிதனுக்கு கொல்லி வைக்க ஆளும் வரும்.
எட்டு கால் எட்டு கால் எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும்.
எட்டு கால் எட்டு கால் எட்டு கால் நடந்து வரும். இரண்டு கால் நீண்டிருக்கும். இந்த கால் மனிதருக்கு
பார்வைய தெரியாது, பார்வை தெரியாது.
பார்வையே கிடையாது.
சத்தியகீர்த்தியாரே, நம் எஜமான் வந்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ அப்படியா?
வாருங்கள், சென்று வாருங்கள்.
அவரையும் பார்க்க வேண்டும் தானே.